வணக்கம். எது, எவை என்னும் வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கிடைத்தது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன். இப்போ ஒருவேளை இலையை அப்படின்னா இலையை பறித்தேன் அப்படின்னு வந்திருக்கும். இந்த இடத்துல அந்த ஐ அப்படின்ற உருபு நம்மளுக்கு மறைந்து வர்றதுனால நம்மளுக்கு வல்லினமும் மிகலை. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு செய்து பார்த்தால். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுதுபொருள், வளர்பிறை இந்த மாதிரி. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, இரவு பகல் இந்த மாதிரி. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.